இரண்டு நிமிடம் மட்டும் பேச வேண்டும் என்றால் அது எப்படி சாத்தியமாகும் எனக்கு தெரியவில்லை. எனக்கு முன்னால் பேசினவங்க கம்பூர் செல்வராஜ் பற்றி பல இது சொல்லியிருந்தாங்க. முதன் முதலாக அவர் டாஸ்மாக் கடைக்கு எதிராக மக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தினார்னு சொன்னாங்க. அந்த டாஸ்மார்க் இன்னைக்கு போராட்டத்தை கம்பூர் செல்வராஜ் நடத்தலாமா? நடத்தியிருக்க கூடாது என்னை பொறுத்தவரை. அவர் எல்லாரும் மாதிரி அவர் வீட்டிலே பேசாம இருந்திருக்கணும். அதற்கடுத்து அவர் என்ன செய்துள்ளார்? லஞ்சம் வாங்கக்கூடிய பிரபாகரன், அவர் மேலூர் வருவாய் ஆய்வாளர், அவரை போய் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு இவர் சொல்லலாமா? இருக்கிறார். சரி, மூன்று மாதத்துக்கு அப்புறம் பேசாம இருக்க வேண்டியதான உடனே பழையபடி குவாரியை ஏலத்துக்கு விடுறதுக்கு ஏற்பாடு. அதன் காரணமாகத்தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று கடைசியாக என்ன நடந்தது? நிரந்தரமாக ஏலம் என்பது ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னது. அப்ப ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு வந்துருச்சு, நிரந்தரமாக ரத்து செய்யப்படுகிறது. அப்ப இதற்கெல்லாம் காரணம் யார்? செல்வராஜா கிடையாது. இருக்க அந்த இயற்கை வளத்தை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், மலைகளை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாக்கணும்ன்றதுக்காக நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் விவசாயம் நடக்கணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர்கள் பூரா, இதுவரைக்கும் எந்தெந்த முதலமைச்சர் இருந்தார்களோ அவர்களுக்கு பூரா ஒரே ஒரே எண்ணம் தான், வேற எதுவுமே அவங்க செய்யவே மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, அது கருணாநிதியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினா இருந்தாலும் தண்ணியை நிரப்பி பாதுகாக்கிறது என்பதே கிடையாது. இதையெல்லாம் செய்வதற்கு இங்கு யாருமே கிடையாது. ஆனால் ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து திட்டங்களுக்கும் மக்களுடைய வரி மக்களையும் இந்த பகுதியினுடைய விவசாயத்தையும் மண்ணையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே வரார். மதுக்கடைக்கு எதிரான போராட்டம், குவாரிகளுக்கு எதிரான போராட்டம், லஞ்சம் வாங்குவதில்லை அப்படின்றதுக்காக கம்பூர் செல்வராஜ் அங்க போய் தலையிடுறாரு. இவரா போய் தலையிடுறாரா? பாதிக்கப்பட்ட நபர் இவரை அணுகுகிறார். ஏன் மேலூர்ல எத்தனை பேர் இருக்கும்போது எல்லாரையும் விட்டு இவரையே அணுகிறாரு? இவரால அதை செஞ்சு கொடுக்க முடியும், இவர் தான் தலையிடுவாரு, இவர் தான் மக்களுக்கான செயல்பாட்டாளர் அப்படின்றதுக்காக இவர் அணுகி அங்க போய் சொல்லும் போது அவர் பெரியாருன்னா என்ன காரணம்னா, அவங்க சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே கப்பம் கட்டக்கூடிய நபராக இருப்பார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து கம்பூர் செல்வராஜையா சம்பந்தப்பட்ட இன்னொரு குடிநீர் வேணும்ன்ற நபரையும் தாக்குறாங்க.
அப்ப காவல்துறையில வந்து புகார் கொடுக்கும் போது காவல்துறை, அது இன்னொன்னு கூட நான் கேள்விப்பட்டேன் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்ட கலெக்டர், அதே நேரத்தில் அஞ்சு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி, டிஐஜி ஐம்பது பேருக்கு அவர் வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை யாருமே மதிக்கிறதே கிடையாது. அவர் யாரு? மு க ஸ்டாலினாரு, ஒரு புறம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர். மேலூரில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அலுவலகத்தை அனைத்து இயக்கங்களின் சார்பாக முற்றுகை போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லுகிறோம். அவருக்கு அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் அவங்க மேல் அதிகாரி சொல்லிக் கொடுக்கணும். இல்லாட்டி இன்னைக்கு இந்த பேச்சு பேசுறதுக்கெல்லாம் நாளைக்கு நம்ம எஸ்பி அவர்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லாட்டி இந்த இடமாற்றம் பண்ணணும். இது எதுவுமே நடக்கலைன்னா நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பா அந்த ஆள் அதிக அதிக அடாவடியா பேசுறது, பொதுமக்களை மதிக்காதது, கவுண்டர் பெட்டிஷன் வாங்கிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றது. நம்ம போய் ஒரு புகார் கொடுத்தா சம்பந்தப்பட்டவனுக்கு இவங்க தெரியப்படுத்துறது. இந்த ஆர்டிஐ போடுறோம்னு வைங்களேன், ஆர்டிஐ யாரை எதிர்த்து போடுறோமோ அவனுக்கே கூப்பிட்டு அந்த பொது தகவல் அலுவலர் சொல்லுவான், ஏ உன்னைய எதிர்த்து ஆர்டிஐ போட்டிருக்காங்கப்பா, போய் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஆர்டிஐ வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம யாருக்கு மேல கம்ப்ளைண்ட் இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறையை கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு காவல்துறைக்கு ஸ்காட்லாந்துக்கு நிகரான தமிழ்நாடு காவல்துறை. அந்த பேரை கெடுக்கிறதுக்கே இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு காவலர்கள் செயல்படுவது என்பது கண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டு முதல்